Arakkonam Aadhaar மையத்தால் பொதுமக்கள் கடும் அவதி. திருத்தங்கள் மற்றும் புதியதாக ஆதார் எடுக்க வந்தவர்களை அலைக்கழிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆதார் மையம் இயங்கி வருகிறது. அரக்கோணம் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆதாரில் திருத்தம் மேற்கொள்ளவும் அதேபோல் புதியதாக ஆதார் எடுக்கவும் ஆதார் சேவை மையத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆதார் சேவை மையத்தில் இணையத்தில் கோளாறு, கருவிகளில் பழுது போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் அடிக்கடி ஆதார் பணிகள் மேற்கொள்ள முடியவில்லை என கூறி மக்களை அலைக்கழிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் ஆதார் எடுக்கவும் திருத்தங்களை மேற்கொள்ளவும் மக்கள் காலையில் ஆதார் மையத்திற்கு வந்து வரிசையில் அடையாளத்திற்காக கற்கள், பேப்பர் போன்றவற்றை வைத்து அதன் அருகிலேயே காத்துக் கொண்டிருக்கின்றனர். மேலும் துரிதமாக சேவை மையத்திற்கு வந்தாலும் அங்கு வழங்கப்படும் டோக்கன்தாரர்கள் மட்டுமே அன்றைய ஆதார் பணிகள் மேற்கொள்ளப்படும், மற்றவர்களை திருப்பி அனுப்பப்படுவதால் மக்கள் வேதனை அடைந்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் சேவை மையத்தை சீரமைக்கவும் விரிவாக்கம் செய்யவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஆதார் கார்டு கோசம் பசங்க இது வரையும் நான் வந்து வந்து போயிருந்தா இருக்கிறேன்.
ம்.
இன்னும் கூட இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படிதான் சொல்றாங்க தவிர
ம்.
நாங்களும் 7ஆம் மாதம் பண்ணதுண்ணா இது.
நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. ஆதார் கார்டு வர மாதிரி தெரியல.
ம்.
சரி, அவ்வளோதான் எத்தனை பேர் வந்து வந்து போறாங்க. நம்ம ஒரு ஒரு நாள் வேலை விட்டு வரோமே, ஒரு ஒரு
ம்.
வந்து நின்று.
கோயிலுக்கு போதே அதுக்கும் பார்க்கறதில்ல. டெய்லி அது மாதிரி பார்க்கறதா.
கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுங்க.
ஆமாம், நான் 7ஆம் மாதம் பண்ணதுண்ணா இது. நான் வந்து வந்து போகிறேன்.
ம். ம்.
நெட்லையும் பார்த்தா எரர் எரர்னு காட்டுது.
ம்.
அதனால நான் செவ்வாய்க்கிழமை வந்ததுக்கு வியாழக்கிழமை வாங்கினாங்க.
ம்.
வியாழக்கிழமை வந்து டோக்கன் இருக்குதான்னு கேட்குறாங்க. இல்லாத இப்போ காலையிலே இதை வந்து உட்காந்துருக்கோம் 8:30 மணிக்கெல்லாம் வந்து.
ம்.
எங்கே பார்ப்பாங்களா நான் தெரியல.
சரிங்க.
இப்போ 16ஆம் தேதியிலேருந்து வந்துக்கிறேன்.
ம். என்ன உங்களுக்கு என்ன பண்ணணும் அந்த ஆதார் கார்டு?
ஆதார் அட்டை அட்ரஸ் மாற்றணும். போலூர்லேருந்து புளியமங்கலத்துக்கு மாற்றணும்.
ம். ஆ.
அது வந்து 2 நாள் நடுவில் வரப்பா லீவ் ஆச்சா.
டெய்லி வந்து போகிறீங்க? ம்.
இவங்க எங்கள் அம்மா கேம்புக்கு போயிருந்தாங்க.
ம்.
காலேஜ் பசங்களுக்கு எடுக்கணும்னு அங்கே போக சொன்னாங்க.
ம்.
அங்கே போனால் ஐயோ இங்கே எடுக்க மாட்டாங்க பாட்டிமா, அங்கே போட்டாங்க அவர்.
ம்.
அதோட இருந்தேன். இப்போ 3 நாள் இது நடுவில் வரல. அன்னிலேருந்து வந்துருந்தாங்க.
சரிங்க.
நேற்று கூட வந்தேன். அம்மா 12 போட்டுக்கிறீங்கன்னா ஆதார் அட்டை வாங்கிட்டு வா, பாரு நம்பர் போட்டுட்டு பாரு.
ம்.
ஆதார் கார்டு 7ஆம் மாதம் அட்ரஸ் மாற்றுறதுக்காக வந்தோம் சார். இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எரர் எரர்னு காட்டுதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வந்தோம், வியாழக்கிழமை வந்தோம். இன்றைக்கும் வந்து உட்காந்து இருக்கிறோம் வேலையெல்லாம் விட்டுட்டு. வாரத்தில் 3 நாள் லீவ் போட்டால் எப்படி சார் எங்களை கம்பெனியில் சேர்த்துக்குவாங்க? இன்னைக்காச்சும் ஏதாச்சும் முடிவு பண்ணி சொல்லுங்கள் சார்.
நெட்டு சரியா வந்து 16 போட்டனா அன்னைக்கு வந்தேன்.
சொல்லு பாட்டி.
நெட்டு இது ப்ராப்ளம்ட்டாங்க. உட்காந்துட்டு 1 மணிக்கு போனோம். திரும்பி இங்கே வந்தோம். 2 நாள் லீவில் வரலன்னாங்க. வந்தால் கேம்புக்கு போகிறோம், இங்கே கிடையாதுன்ட்டாங்க. அதோட விட்டேன். அவர் உள்ளகிறது வந்து அங்கே போமான்னார். அங்கே போனால் இங்கே கிடையாது பாட்டிமான்னாங்க. அதோடு போயிட்டேன். நேற்று முந்தா நாள்லேருந்து வந்து நடக்கிறேன். 3 நாளாக நடக்கிறேன். நேற்று வந்தேன். ஏம்மா 12 போட்டிங்களே கொடுனா, இல்லை புதுசாக டோக்கன் தான் உண்டுன்னா. ஏன் இப்படி பண்ணிங்கிறேன்னு கேட்டதுக்கு உள்ளேருந்து ஒருத்தர் இப்படி நாளைக்கு போகிறேன் பாட்டிமா போன்ட்டாங்க. போயிட்டேன்ட்டேன்.
ஒரு நாளைக்கு 200 ரூபா ஆகுது ஆட்டோவுக்கு. அவங்க பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து பையனை இட்டுன்னு வரோம் வாத்தியார்கிட்ட சொல்லிட்டு. என் பொண்ணு வந்து இங்கே இல்லை, படிப்பும் போகுது அங்கே, அது போகுது அங்கே. அப்புறம் ஸ்கூலில் விட்டு திரும்பி போகிறோம்.